ஹாய் மக்களே, நம்ம வீட்டில் பசும்பால் வாங்குகிறோன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதாவது வந்து நாட்டு பசும்பால், அதுலேருந்து வர பால் ஏடை வந்து எடுத்து எடுத்து நான் எப்பவுமே வச்சிட்ருப்பேங்க. ஆக்சுவலாக எனக்கு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து இந்த ஏடு எடுத்து வச்சுட்டு அதை வந்து வெண்ணெயாக என்னால் வந்து ரெடி பண்ண முடியல. ஏன்னா நான் வந்து எல்லாருமே சொல்கிற மாதிரி ஐஸ் போட்டு ஐஸ் வாட்ரு ஊற்றி மிக்சியில் அரைச்சிட்டே இருங்க, அரைச்சிட்டே இருங்க, அப்புறம் வெண்ணெய் திரண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் அரைக்க அரைக்க வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் மாதிரி ஆகிடுது. அது 2-3 தடவை நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா எடுத்து கீழே கொட்டிட்டேன். இதுக்கப்புறம் இது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்றதுனால சரி நம்மளே ஒரு மெத்தட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சுருக்க அந்த பால் ஏடு இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்து ஒரு கடாயில் கொட்டிடுவாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நைட்டுக்கு வந்து டிஃபனுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நைட்டு வந்து தோசை செஞ்சுட்டு வேர்க்கடலை சட்னி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து வரமிளகா வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் கூடவே வேர்க்கடலை கொஞ்சோண்டு புளி கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதக்கி வச்சுட்டேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி கனமான ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சேர்த்து வச்சுருக்க, அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதமாக சேர்த்து வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு அது சரியாக தெரியல. ஏன்னா நம்ம மைண்டு தான் வந்து ஒரு நார்மலாக இல்லையே, இந்த பக்கமோ அந்த பக்கமோ குரங்கு மாதிரி போயின்னு இருக்குது அப்படின்றதுனால எல்லாமே மறந்து போயிடுது. அப்படின்றதுனால அது சேர்த்து வச்சுருக்கிறத எடுத்து இந்த கடாயில் வந்து கொட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் அப்போயே நினச்சிட்டே இருக்கிறேன், நிறைய பேர் வந்து டயட்டில் இருக்கிறேன் டயட்டில் இருக்கிறேன் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. வெயிட் ரெடியூஸ் பண்ணுறோம், நாங்கள் வந்து இவ்வளோ கம்மி பண்ணுறோம், ஒரு மாதத்துக்கு 3 கிலோ குறைக்கிறோம், 5 கிலோ குறைக்கிறோம். ஐயோ, இதெல்லாம் நினச்சாலே வந்து பெரிய ஷாக்காக இருக்குங்க. ஏன் அப்படின்னா என் லைஃப்லலாம் வந்து நான் வந்து இந்த டயட் இருந்தது அந்த மாதிரிலாம் இருந்தது என்னோடய லைஃப்பில் கிடையவே கிடையவே கிடச்சதே கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக இந்த சர்ஜரிக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா வந்து வெயிட் போடுறதுல வந்து என்னாச்சுன்னா தொப்பை மட்டும், அதாவது வயிறு மட்டும் பெருசாக ஆரம்பிச்சிடும் ஹெர்னியா சர்ஜரி முடிஞ்ச உடனே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே கரெக்டாக நம்மளோட பாடி வெயிட்டில் என்ன ஆச்சு அப்படின்னா இங்கே பார்த்தீங்களா, ஒரு மாதமாக சேர்த்து வச்ச இந்த வெண்ணெய் எடுத்து அதில் கொட்டிட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டோம் அப்படின்னா அது பாட்டுன்னு கொதிக்கும். அப்படியே பால் காய்ச்சுற மாதிரி அப்படியே அப்படியே கரைஞ்சி கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே நம்ம வந்து சரி இந்த உடம்போட தொப்பையை குறைச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெல்ட்டு அது இது, ஆஹா நீங்கள் என்ன பெல்ட்டு கில்ட்டு போட்டாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டாலும் சரி, நிறைய சாப்பிட்டாலும் சரி, வயிறு மட்டும் பெருசாகிடும். அதை பார்க்கும்போதே நமக்கே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னால் யூஸ் பண்ண சட்டை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து பட்டனே போட முடியாத அளவுக்கு குண்டாக இருக்க மாதிரி நமக்குள்ளே ஒரு ஃபீல் வருது. ஐயோ நம்ம நல்லா தானே இருந்தோம், நம்ம ஏன் இவ்வளோ பெருசாக குண்டாயிட்ட மாதிரி இருக்குதே அப்படின்றது அதுவே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குதுங்களா. சரி அதனாலேயே என்ன பண்ணுறது அப்படின்னா ஃபுல் டயட்டை ஃபாலோ பண்ணுறது. அப்போ யோசிப்பேன், ஐயோ டயட்டில் இருக்கிறவங்களாம் சாப்பிடாம எப்படி தான் இருக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற டேப்லெட் வேறு நம்ம போடுறோம் இல்லைங்களா, இந்த பெயின் கில்லர் இன்ஃபெக்ஷனுக்கு அதுக்கு இதுக்குன்னு போடுறதுனால, அந்த டேப்லெட் போடுறதுனால பசி வேறு எடுக்குது. இந்த பசியில் வந்து நம்ம நல்லா சாப்பிட்டோன்னா வயிறு திருப்பி ஃபுல்லாகிடுது. சாப்பிடாமையும் இருந்தோன்னா நமக்கு அல்சர் ப்ராப்ளம் வந்துடும். இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சும்மா இந்த ஜூஸுங்க. ஜூஸ் மீன்ஸ் நாங்கள் பெரிய பணக்காரங்க கிடையாது. டெய்லி ஆப்பிளும் மாதுளம்பழமும் வாங்கி சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு கேரட் ஜூஸு, இல்லைனா வந்து இந்த கொய்யா இலை கஷாயம், அப்புறம் இந்த பீட்ரூட் ஜூஸு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில ஜூஸை வந்து வச்சு வச்சு தள்ளி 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 ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் தொப்பையை கம்மி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போது கிட்டத்தட்ட நம்ம வந்து ஜனவரி 10ல் இருக்கோம். 30ஆம் தேதி எனக்கு ஒரு ஸ்கேன் எடுக்கணும், ஓகேங்களா? அந்த ஸ்கேனுக்குள்ளே எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு 4 கிலோ குறைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திக்கான டயட்டில் இருக்கிறேன். இன்னும் இதை எடுத்து காட்டுறேன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் வந்து கடையிலேருந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா பழம் வாங்கின்னு வந்தேன். அம்மாவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சப்போட்டா பழத்தில் ஒரு சிலதெல்லாம் நல்லா பழுத்துச்சு அப்படின்றதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அது வந்து அம்மா சாப்பிடல, அப்படியே கவரில் இருந்ததுனால நம்ம வீட்டில் தான் வந்து லட்டு குட்டு இருக்காளுங்க இல்லையா, அவளுங்களுக்கு எடுத்துகிட்டு போய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுங்களுக்கு எடுத்துகிட்டு போய் லட்டு குட்டுக்கு கொடுத்தேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு டைம் வந்து ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா மணி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5:45 6 மணிக்கிட்ட வருது அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா, மழை தூறல் போட ஆரம்பித்த உடனே முருங்கை கீரை இருக்குது இல்லைங்களா, அந்த இலையை வந்து பறிக்க மறந்துட்டேன். லட்டு குட்டுக்கு போயிட்டு வந்து அந்த சப்போட்டா பழம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கை இலையை பறிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே கலரினே இருந்தேன். இது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ராசஸ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா 1 ஹவர் ஆகிடுங்க. ஏன்னா கொஞ்சம் திக்காக திக்காக என்ன ஆகும் அப்படின்னா தெறிக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. மேலெல்லாம் கூட வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ தான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன், என்னடா இது 2025ல் வந்து 3 சர்ஜரி ஆயிடுச்சு, இன்னும் சரியாயிடுச்சா நமக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஓரளவுக்கு உடம்பு சரியாச்சு. ஆனால் கடன் பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு மேலே போயிடுச்சுங்க. ஏன்னா இந்த சர்ஜரி 3 சர்ஜரிக்கே வந்து கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு. அப்படின்போது வந்து எப்படி சமாளிக்கிறது தெரில அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி கூட நான் சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து கேகே கோயிலுக்கு போகிறேன், கழுத்துக்கு கத்தி 50,000 ரெடி பண்ணி வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஒன்றுமே நான் ரெடி பண்ணவே இல்லை. எனக்கு 2 நாள் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்தே ஆகணும். எங்கே போய் கேட்டாலும் யாரும் தரப்போகிறது கிடையவே கிடையாது. ஏன்னா நிறைய இடத்துல வாங்கி தான் நம்ம வந்து சர்ஜரியே பண்ணோம். நீங்கள் கேட்கலாம், ஏங்க நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க, போய் பண்ணலாம். ஆனால் இப்போது வீட்டில் பால் இருந்துச்சு, பாலும் காய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அம்மா வந்து ஒரு 7:30 மணிக்கு மேலே அவங்க பால் கொடுத்துட்டு அவங்க குடிச்சிட்டு படுத்துருவாங்கன்றதுனால இந்த சைடில் நம்ம நிற்கும் போதே வந்து பால் காய்ச்சிடுவேன். எப்போவுமே வந்து நான் கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னா கிச்சன்லேருந்து சமையல் பண்ணி முடிக்கிற வரைக்கும் வெளியில் போக மாட்டேன். ஏன் அப்படின்னா கிச்சனில் வந்து குட்டி குட்டியாக பல்லிங்க வந்து நிறைய சுற்றிட்டு இருக்கோங்க. டப்புன்னு உள்ளே உழுந்து போச்சு அப்படின்னா நமக்கு தெரியாதுன்றதுனால நான் வந்து கிச்சனில் ஃபுல்லாக வேலை முடிச்சுட்டு தான் நான் போவேன். ஐயோ ஏதோ சொல்லிகிட்டே இருந்தேன், மறந்துட்டேன். காசை பற்றி சொல்லிகிட்டே இருந்தேன். இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய செலவு பண்ணிட்டோம் அப்படின்றதுனால யாருன்னா கேட்டால் கூட நமக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நிலமையில இருக்கிறோம். எல்லாம் நீங்கள் வந்து சொல்லலாம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருக்கலாம்ல அப்படின்னா, நமக்கு வந்து கூட ஆளுங்களோ சொந்தக்காரங்களோ இல்லை கூட பிறந்தவங்களோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் யாருன்னா ஒருத்தவங்க சப்போர்ட் இருந்தாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு சர்ஜரிக்கு வந்து நம்ம வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னா ஒரு 15லேருந்து 20 நாள் எடுத்துக்குவாங்க. இந்த டெஸ்ட் எடுத்துகிட்டு வரணும், இந்த ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு. அப்போல்லாம் நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஆள் யார் இருக்காங்க சொல்லுங்கள்? ஏன்னா நானும் அம்மா மட்டும்தான் இருக்கோம். அம்மா கேன்சர் பேஷண்ட்டு, அவங்க கீமோ கொடுத்துட்ருக்காங்க. அவங்க உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சேவை செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும். இதுக்கு நடுவில் நான் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் படுத்துன்னு 15 நாள் படுத்துக்கினா யார் பார்ப்பாங்க? அது ஒன்று. நம்மளை தாண்டி நம்ம வீட்டில் வந்து கோழிங்க இருக்குது, ப்ரௌனி பாக்ஸு ஜிப்ரிங்க இருக்காங்க, லட்டு குட்டுங்க இருக்குதுங்க. இவ்வளோ விஷயங்களை விட்டுட்டு நான் 15 நாள் நான் போயிட்டு ஒரு மாதம்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாக பண்ணிட்டேன் அப்படின்னா யாருங்க பார்த்துக்குவாங்க? ஏன்னா அம்மாவே லாஸ்ட் டைம் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஹாஸ்பிட்டல் கீமோ கொடுத்துட்டு முடிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா திடீர்னு ஸ்டேஷனில் மயக்கடிச்சு கீழே விழுந்துட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு கஷ்டமாயிடுச்சு. அப்படின்போது சப்போஸ் நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது வந்து மயக்கடிச்சு கீழே விழுந்துட்டாங்கன்னா யார் பார்ப்பாங்க சொல்லுங்கள்? அதனாலேயே வந்து சரி கடன் ஆனாலும் பரவாயில்ல, சரி சமாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கடன் வாங்கி கடன் வாங்கி தாங்க 3 சர்ஜரி முடிச்சிருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு சரியாயிடுச்சா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லைங்க, இன்னும் அடுத்தடுத்த ஸ்டேஜஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். இந்த மாதத்துலேயே, அதாவது ஜனவரி பிறந்தே நான் 3 ஸ்கேன் எடுத்துட்டேன். ஓகேங்களா? இப்போ அடுத்த ஸ்கேன் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி எண்டில் எடுக்க சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து இந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு, நீங்கள் சாப்பிட்ற மெடிசன்னால் இன்ஃபெக்ஷன் குறைஞ்சிருக்கா என்ன அப்படின்றத வந்து பார்க்கறதுக்காக எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்கேனுக்காக வெயிட் பண்ணோம். சப்போஸ் அந்த ஸ்கேனில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா திருப்பி மாத்திரையை வந்து கண்டினியூ பண்ண சொல்லுவாங்க. மாத்திரையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து 8000 ரூபாய்க்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து நம்ம வெளியில் யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும் சொல்லுங்கள்? யாருக்கிட்ட சொன்னால் என்ன குத்துறவ போகிறாங்களா, ஹெல்ப் பண்ண போகிறாங்களா சொல்லுங்கள்? சொல்லும்போது ஊன்னு தலையாட்டிக்குவாங்க. ஆனால் பணம்னு கேட்டால் பஞ்சா பறந்து போயிடுவாங்க. மக்களோட கேரக்டரைஸே அப்படி தானுங்களே. அதனால் வந்து நான் யாருக்கிட்டையும் சொல்கிறதில்ல. நம்ம சரி நம்மளே சமாளிச்சிக்கலாம், நம்மளே சமாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சமாளிச்சிக்கிறேன். சரி இப்போ நீங்கள் ஏங்க யூடியூப்பில் மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னா, சரி யூடியூப்பில் வந்து நம்ம ஷேர் பண்ணோம் அப்படின்னா வந்து அட்லீஸ்ட் காசு கொடுத்து யாரும் ஹெல்ப் பண்ணல அப்படின்னா ஒரு லைக்கோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க அப்படின்னா அது மூலியமாக நமக்கு ஒரு வருமானம் வந்துச்சு அப்படின்னா வந்து அடுத்த ப்ராசஸ்க்கு வந்து நமக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால ஆஸ் ஒரு ஃப்ரெண்டாவோ இல்லை வந்து ஒரு குடும்பத்தில் இருக்க வந்து ஒரு சகோதரர் சகோதரி மாதிரி உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேங்க. புரியுதுங்களா? இப்போ அம்மாவை பார்த்துக்கணும். அம்மாவுக்கு ஒரு ஒரு கீமோ கொடுக்கும்போதும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கீமோக்கும் ஒரு ஒரு ரியாக்ஷன்ஸ் இருக்கும். ஒரு நேரம் நடக்க முடியாது, ஒரு நேரம் அவங்களுக்கு வந்து டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிடும், வாந்தி இருக்கும், பேதி இருக்கும், அப்புறம் வந்து அவங்களால நடக்க முடியாது. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கீமோக்கும் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கீமோ கூட்டின்னு போயிட்டு வரும்போதே நமக்கு ஒரு பயம் வந்துடும், பதட்டம் இருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா சட்னியும் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். பதட்டம் இருக்கும். என்ன அப்படின்னா இந்த வாட்டி கீமோ எப்படி இருக்கும்னு. ஏன்னா ஒரு சில நேரத்தில் கீமோவில் வந்து தலைவலி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க, உடம்பு வலி அதிகமாக இருக்குது சொல்லுவாங்க. ஒரு கீமோவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து உடம்பெல்லாம் எரியுதுன்னுவாங்க, யூரின் போகிற இடம் எரியுதுன்னுவாங்க. ஒரு சில நேரத்தில் வந்து நடக்கவே முடியாது. ஒரு சில கீமோவில் கால் ஃபுல்லாக புண்ணாயிடும், எழுந்து எழுந்து நடக்கவே முடியாதுன்னுவாங்க. ஒரு சில கீமோவில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியிலே வரமாட்டாங்க. நைட்டு 10 மணி 12 மணி 1 மணிக்கெல்லாம் என்னால் வர முடியலப்பா, நான் இங்கேயே இருக்கிறேன். அந்த அளவுக்கு கீமோவோட எஃபெக்ட் இருக்கும். அப்போ என்ன பண்ணோம், நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கணும். சப்போர்ட்டுக்கு ஆள் கிடையாது, நானும் அம்மாவும் மட்டும்தான். அப்படின்போது வந்து என்னால் முடியுதோ முடியலையோ அம்மாவை பார்த்து தான் ஆகணும், நம்ம செஞ்சு தான் ஆகணுன்றதுனால எல்லா விஷயத்தையும் நான் செஞ்சுக்குவேங்க. எனக்கு வந்து வேலை செய்கிறதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு வருஷமாக நான் உடம்பு சரியில்லாத போதே வந்து டேக்கிள் பண்ணி நான் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு. ஆனால் ஒரு சில நேரத்தில் வந்து இந்த பணப்பிரச்சனை வந்து அப்படியே கழுத்தில் வந்து அப்படியே கத்தி வைக்கிற மாதிரி வைக்கும்போது அந்த டைமில் தான் கொஞ்சம் மூட் ஆஃபாக இருக்க மாதிரி இருக்கும். ஐயோ எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரில. ஏன்னா ஒருத்தவங்க கிட்ட கை நீட்டி நம்ம கடன் வாங்கிட்டோம், அது சொன்ன நேரத்துக்கு நமக்கு கொடுத்தா தானேங்க மதிப்பு. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து அவங்கள பற்றி சொல்லலாம், ஐயோ இவங்க வந்து கட் அண்ட் ரைட்டாக நம்மக்கிட்ட கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஆனால் நான் சொல்ல மாட்டேங்க. ஏன் அப்படின்னா எனக்கு சர்ஜரிக்கு வந்து எனக்கு எமர்ஜென்சி, நான் காசு கட்டணும் அப்படின்னு சொல்லும்போது நீ ஏன் கவலைப்படுறப்பா, நான் உனக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேன், எனக்கு இந்த டைமுக்கு நீ கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு என்கிட்ட எந்த ஒரு சைனும் வாங்காமல், எந்த ஒரு எதுவுமே என்கிட்ட கேட்காம நம்பிக்கைன்ற பேரில் வந்து எனக்கு வந்து சர்ஜரிக்கு வந்து ஹெல்ப் பண்ணவங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு எமர்ஜென்சி வரும்போது வந்து நம்ம என்ன பண்ணணும், கொடுத்து தானே ஆகணும். அது கொடுக்க முடியாமல் போயிட போதோ அப்படின்ற ஒரு மனசுக்குள்ளே ஒரு கவலை இருந்துட்டு தான் இருக்கும். அப்படி இப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3/4 மணி நேரத்துக்கு மேலே வந்து இந்த ஏடு காய்ச்சிட்டே இருக்கேன். இந்த ஏடு காய்ச்ச காய்ச்ச என்ன ஆகும் அப்படின்னா லைட்டாக அப்படியே குறைய ஆரம்பிக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாற ஆரம்பித்து ப்ரௌன் கலர்லேருந்து லைட்டாக பிளாக் ஆகும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டவ் வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டுறோம் இல்லைங்களா, ஜூஸ் வடிகட்டுறதுல வடிகட்டி வச்சோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 100லேருந்து 150 ml வரைக்கும் எனக்கு வருங்க. அது நல்லா தெரியும். அந்த சைடு பால் காய்ச்சின்னு இருக்குது. அந்த சைடு அது முடித்தோடனே பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு என்ன ஒரு தோசை தான் சாப்பிடுவாங்க. அந்த தோசையை சுட்டு கொடுத்தோம். அதுக்கப்புறம் வேர்க்கடலை சட்னியை அரைச்சி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதெல்லாம் அப்படியே நினச்சிட்டே அப்படியே தாங்க ஒரு ஒரு வேலையாக சமைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். எப்போ நம்மளோட யூடியூப் சேனல் முன்னாடி வரும், என்றைக்கு வந்து நமக்கும் வந்து கடவுள் வந்து கண்ணு திறந்து நமக்கும் நம்மளோட ஃபண்டுலேருந்து நம்மளை வெளில வர வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசனை பண்ணிகிட்டே இருப்பேன். யோசனை பண்ணிகிட்டே சமைச்சிட்டே இருப்பேன். ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கே தெரியாமல் கண்ணில் வந்து கொஞ்சம் தண்ணி வர ஆரம்பிக்கும், எப்படி சமாளிக்க போகிறோன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் கடவுளுக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் டேக்கிள் பண்ணுறதுக்கு தனியாக இருந்து நான் டேக்கிள் பண்ணுற அளவுக்கு வந்து எனக்கு ஒரு கட்ஸு கொடுத்து நம்மளால் முடியும் நீ பண்ணு அப்படின்னு சொன்ன அந்த கடவுளுக்கே நான் நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னா என்னால் உடம்பு ரொம்ப சுத்தமாக முடியவே முடியாது. என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு கூட ஆள் இருக்கவே இருக்காது. ஆனால் நான் எழுந்து தனியாக போகலாம், பஸ்ஸை பிடிச்சி போகலாம், ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல நாள் வந்து நான் வந்து தனியாகவே போயிருக்கேன். அப்படின்போது வந்து கடவுளோட துணை இல்லாமல் அப்படின்னா வந்து இது நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் இல்லவே இல்லை அப்படின்றது வந்து எனக்கு நல்லா தெரியும். அதனால் வந்து கண்டிப்பாக கடவுள் ஒரு நாள் நம்மளோட யூடியூப் சேனல்லையும் வந்து முன்னால் கொண்டு வந்து நம்மளோட பிரச்சனையை வந்து தீர்த்துருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு நிறையவே உண்டு. பார்த்திங்களா, கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர் மாறி மேலே வந்து நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து பிரிய ஆரம்பிக்கும். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து கலர் மாறினோடனே நம்ம வடிகட்டி எடுத்து வச்சோம் அப்படின்னா நெய் வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். இது ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பேசிக்காக எப்படி சொல்கிறது, பிகினர்ஸ் செய்கிற மாதிரி தான் நான் வந்து செஞ்சேன். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படின்றது வந்து எனக்கு தெரியவே இல்லை. வீடியோஸ் மட்டும் பார்க்குறீங்க, வீடியோஸ் வந்து க்ராஸ் பண்ணி போகிறீங்க, ஆனால் லைக்கும் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க. அது ஏன் எனக்குன்னு தெரியவே இல்லை. பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ்க்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுற மனசு இருக்கிற உங்களுக்கு எங்களை மாதிரி வந்து கஷ்டப்படுறவங்க, வளர்ந்து வரவங்களோட சேனலை வந்து நீங்கள் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்றது வந்து எனக்கு தெரியவே இல்லை. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. பாய்.